TVKவை பற்றி பேசணும், இந்த மாதிரியான கருத்துக்களை பதிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உதயநிதி அவர்கள்ட்டேருந்து தான் டாஸ்கே வருதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இவருக்கு பொறாம வயித்தெரிச்சல் ரொம்ப அதிகங்க. இவர் சினிமாக்கு வர யார் சின்னவருக்கு இதில் பெண்களையும் குழந்தைங்களையும் அவர்கிட்ட பரிசு வாங்கணும்னு நினச்ச குடும்பத்தார் எல்லாரையுமே அப்படி கொச்சப்படுத்தி பேசுனது ரொம்ப தப்பு.
யாருக்கு?
ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிற எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈனப்பிறவி?
அந்த ஒரு 1.5 மணி நேரம் ஸ்பீச் பேசுன்னு சொல்கிறாங்க, அது மொத்தமும் வன்மம், மொத்தமும் வன்மம். சின்னவர்கிட்டேருந்து இவருக்கு வந்த டாஸ்க்கு இவரை விஜய் அடிக்க சொன்னார்னா அதை மட்டும் செய்யணும். அதை விட்டு எக்ஸ்ட்ரா இந்த வேலைலாம் செய்யக்கூடாது.
வயசு பொண்ணை கூட்டு போறான், நாளைக்கு ஒரு 3 மாசம் கழிச்சு +2 முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு.
பெண் வச்சு பாம்பேவோட கம்பெனி ஏதோ பேர் சொன்னாங்க. அதில் வந்து பெரிய சீட் வந்து விஜய்க்கு வரதா ரிசல்ட் வந்தது. 2 டிஃப்ரெண்ட் கருத்து எடுத்திருக்காங்க. அதில் 2 டிஃப்ரெண்ட் கருத்துலையுமே விஜய்க்கு சீட் நிறைய வருது. 21ல செலவு பண்ணது வந்து 26க்குள்ளே சம்பாதிச்சலாம்னு நினச்சாங்க, சம்பாதிக்க முடியல பெருசாக. இந்த எலெக்ஷனுக்கும் செலவு பண்ணும். அது எல்லாத்தையுமே இந்த காசுலேருந்து அடிக்க போகிறாங்க. இவருக்கு ஸ்டாலினுக்கு கட்சி ஆளுங்களே துரோகம் பண்ண போகிறாங்க.
கடமைக்கு உறுப்பினர்களை சேர்க்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு வந்து அட்வைஸாக வந்து கொடுத்துருக்காரு.
அப்போது உள்ள ஏதோ நடந்திருக்கு. அதாவது என்னன்னா,
இங்கே கடமைக்கே கட்சியினுடைய உறுப்பினர்களை நீங்கள் வந்து சேர்க்க வேண்டாம் அப்படின்னா அப்போ கடமைக்கு செய்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு
அது செஞ்சனால்தான் அந்த பதிலே வருதுன்ற நான். அவர் பையனா இருக்கட்டும் இல்லை, இது நடந்திருக்குன்னு நான் ஷூரா சொல்றேன்.
அப்படி பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது கூட சொல்லியிருக்கலாம்ல. ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு லோகேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
என்ன பிரதர், velmurugan ஐ இப்படி போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதுவும் மன்னிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர்லாம் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் வந்து ஒட்டியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் அப்படிங்கிறத நம்ம பேசணும் அப்படின்னா TVKவினுடைய எதிர்வினை அப்படிங்கிறது ரொம்ப எப்படி சொல்கிறது, வன்மமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதா, இல்லை ரொம்ப ஃபோர்ஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதா, எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, இது ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து விஜயனா வந்து எல்லாருமே இது பேசுகிறாங்க, ஓகேங்களா? கூத்தாடின்னு சொல்லுவாங்க, என்ன வேணா சொல்லுவாங்க, அது சொல்லட்டும், அதை பற்றி அவர் கூட கவலைப்பட மாட்டார். இதில் பெண்களையும் குழந்தைங்களையும் அவர்கிட்ட பரிசு வாங்கணும்னு நினச்ச குடும்பத்தார் எல்லாரையுமே அப்படி கொச்சப்படுத்தி பேசுனது ரொம்ப தப்பு. தமிழ் தேசியன்ற ஒரு பின்னணியை வச்சுக்கிட்டு அவர் பேசுகிற பேச்செல்லாம் வந்து தமிழ் தேசியக்காரங்க ஒத்துப்பாங்களானே எனக்கு முதல்ல தெரியல. நான் ஒத்துக்க மாட்டேன், என்னைய மாதிரி நிறைய பேர் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து நம்ம என்னதான் வந்து என்ன சொல்கிறது, முற்போக்கு காலம் அப்படின்னு போயிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி பிற்போக்கு சிந்தனைகள் எல்லா காலகட்டத்திலையும் எல்லாருக்குள்ளேயும் எங்கேயோ ஒரு இடத்துல வெளியே வரும்.
ஓகேங்களா? ஆனால் அது மக்களுக்கு போதிக்க முடியாது, தப்பு. இது இவர் போதிக்கிறார். அந்த ஒரு 1.5 மணி நேரம் ஸ்பீச் பேசணும்னு சொல்கிறாங்க, அது மொத்தமும் வன்மம், மொத்தமும் வன்மம். சின்னவர்கிட்டேருந்து இவருக்கு வந்த டாஸ்க்கு இவர் விஜய் அடிக்க சொன்னார்னா அதை மட்டும் செய்யணும். அதை விட்டு எக்ஸ்ட்ரா இந்த வேலைலாம் செய்யக்கூடாது. நம்ம ஒன்றும் கேட்கல, உங்கள் மேலே கேஸ் போடுவோம், உங்களை வந்து எம்எல்ஏலேருந்து நீக்கணும்லாம் சொல்லணும். அடுத்த ஸ்டேஜ்லாம் இந்த மாதிரி ஸ்டேஜ்லாம் போகணுமான்றது அவர் தான் முடிவு பண்ணணும். நம்ம மன்னிப்பு கேட்க சொல்கிறோம், ஒரு மன்னிப்பு கேட்டால் அது அவர் முடிஞ்சிடும். நம்ம வேலையை பார்ப்பா, அவர் அவர் வேலையை பார்த்துட்டு போகலாம்.
அதான் பேசவே இல்லைன்ட்டாரு.
1.5 மணி நேரம் வீடியோ பேசியிருக்காருங்க, அதுதாங்க ப்ரூஃபு. அவர் என்னைக்கு பேசினாருன்னா வந்து அஞ்சலை அம்மாள் பிறந்த நாள் அன்னைக்கு அந்த ஈவெண்ட் நடந்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த நான் 2 நாளில் வந்து ஈவெண்ட் இருக்குது, தவெக ஈவெண்ட் இருக்குது பசங்களுக்கு. இவரோட தொகுதி பசங்கள்லாம் போகிறாங்க அங்கே. அந்த வைத்தச்சல் ஒரு பக்கம், இது எல்லாமே சேர்ந்தது. அவர் பேசுறதுனால 30 வருஷம் பேசணுங்க, 30 வருஷமா அதை செஞ்சுட்டு இருக்காருங்க. 3 வருஷமா வந்து வெளியே தெரியுது, பெரிய மண்டபம் எடுக்கிறாங்க, இதெல்லாம் நடக்குது, அதனால வெளியே தெரியுது. 30 வருஷமா கொடுத்துட்டு இருக்காரு. சின்ன லெவல்ல இருந்து மாவட்ட ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது மாநில லெவலில் ஆரம்பிச்சாரு, அப்புறம் மாவட்டமாச்சு, இன்னைக்கு தொகுதியில் 3 பேர் வரைக்கும் வந்தாச்சு. இல்லை இவ்வளோ பேருக்கு வந்து அந்த பசங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் தான் சார். ஃபைனலாக பசங்களுக்கு வந்து வந்து நீ பெரிய பெரிய டிகிரி வாங்கணும், அதுக்காக நல்லா படின்னு சொன்னால் எத்தனை பேர் மோட்டிவேட் ஆவாங்க? விஜய் நான் பார்க்கணும் படிக்கிறதுக்காக எவ்வளோ பேர் மோட்டிவேட் வந்திருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் நல்லது நடக்குது. ஓகேங்களா? அந்த நல்லதை வந்து எதிர்கட்சிக்காரங்களும் வந்து பெருசாக விமர்சிக்காதப்போ இவருக்கு என்னத்துக்கு இந்த வேலை? ஒரு சீட்டுக்காக போன வாட்டி நிற்கும் போதே உங்களை வந்து திமுக சின்னத்துல நிற்க வச்சாங்க இல்லையா? அவருக்குன்னு சொந்தமாக சின்ன எதுவுமே இல்லை. பாமகலேருந்து வெளியே வந்து என்ன பெருசாக சாதிச்சிட்டாருன்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது. டோல்கேட்டை உடைச்சது தவிர அவருக்கு ஒரு ஃபேமை தேடிக்கிட்டாரே தவிர, அதை தவிர யார் velmurugan னா பேருக்கு சொல்லலாம் தமிழ் தேசியக்காரன், ஒன்றும் செய்யலை, ஒன்றும் செய்யலை.
ஓகே. இப்போ பேசும்போது ஒரு விஷயம் வந்து சொன்னீங்கல்ல, சின்னவர் வந்து டாஸ்க் கொடுக்குறாரு, அதை வந்து velmurugan வந்து எக்ஸிக்யூட் பண்றாரு அப்படின்ட்டு.
ம்
அப்போ TVKவை பத்தி பேசணும், இந்த மாதிரியான கருத்துக்களை பதிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உதயநிதி அவர்கள்ட்ட இருந்து தான் டாஸ்கே வருதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இவருக்கு பொறாம வைத்தச்சல் ரொம்ப அதிகங்க. இவர் சினிமாக்கு வர யார் சின்னவருக்கு, இவருக்கு சினிமா அது இன்னும் சினிமாவில் இருக்கும் போதே விஜயனாக்கா அவர் போட்டி அவரே நினச்சிக்கிட்டார் இல்லை?
யாருக்கு?
அது வந்து அது சினிமா ஃபீல்டில் இருக்கவங்க கேட்டாலே தெரியும். தன்னை வந்து அவ்வளோ பெரிய ஃபேமாக அவரே நினச்சிக்கிட்டார். ஒன்றும் பப்பு வேவலை, ஏதோ கூட சந்தானம் இருந்த வரைக்கும் ஓடுச்சு. சந்தானம் சொந்தமாக ஹீரோ ஆனதுக்கப்புறம் அதுவும் வேகலை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு வெறும் ப்ரொடக்ஷன் மட்டும் பண்ணிட்டு இருக்காரு இப்போயும். இவருக்கு வந்து அதனால என்ன இவர் சரி அரசியலுக்கு வர போறாருன்னு ஒரு நியூஸ் வந்தோடனே தனக்கு இவருக்கு முன்னாடி அவர் அரசியலுக்கு வரணுன்ட்டு அவசர அவசரமாக அவங்க அப்பா அரசியலுக்குள்ள வந்த புதுசுலேருந்தே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள வந்தார். பார்த்தீங்கன்னா கலைஞர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த டாக்ஸ்லாம் உள்ள வருது. அரசியலுக்கு வர மாட்டேன்னு சொன்னதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அரசியலுக்குள்ள வந்து இப்போ எடுத்த உடனே யாராவது இளைஞருக்கே செல்லலாம், அது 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 பேர் தாங்க வாரிசு அரசியல். நீங்கள் இவர் ஸ்டாலினாவது பரவாயில்ல, கீழே இருந்து மேலே வந்தார். ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இருந்தார். எம்எல்ஏவே பதவி இல்லாமல் வெறும் எம்எல்ஏவாவே 5 வருஷம் இருந்தார். ஏன் தோத்து போன எம்எல்ஏவும் இருந்தார். ஓகேங்களா? அந்த மாதிரி வந்திருந்தா கூட வந்து அது கிராஜுவலாக க்ரோ ஆகுது. இதெல்லாம் ஃபாஸ்ட் ஒரு 5 வருஷம் கூட ஆகலைங்க. 5 வருஷத்துல எங்க ஒண்ணுமே இல்லாத நோ மேன் டு தமிழகத்தோட துணை முதலமைச்சர்ன்றதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரீம். அதுக்கான என்ன பிரச்சனைனா உண்மையிலே அதுக்கான திறமை இருக்கணும். இப்போ ஸ்டாலின் 5 வருஷம் 10 வருஷம் ஒவ்வொரு ஸ்டேஜ் இருந்து வரும்போது அந்த திறமையை லேர்ன் பண்ணிக்கிட்டே வருவார். இவர் இப்போ இவர் கையில் இப்போ நாளைக்கு திடீர்னு ஸ்டாலினுக்கு ஏதாவது ஒன்று இவர் கையில் தான் மொத்தம் போகுதுன்னா சமாளிக்க முடியுமா? தின்ற மாட்டாங்க, மேஞ்சிட மாட்டாங்க. திமுக ஒரு பெரிய பார்ட்டி தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தலைமையில் யார் இருக்கிறாங்கன்றது முக்கியம் இல்லை. இதே வந்து கலைஞர் இருக்கும் போதும் ஏகப்பட்ட நெருக்கடி, ஊழல் நெருக்கடிலாம் வந்துச்சு. ஆனால் ஏதாவது அசைக்க முடிஞ்சதா? திமுக இருந்து ஒரு செங்கல் உருவ முடிஞ்சதா? இன்னைக்கு அப்படி இருக்கா நிலைமை?
இவரே செங்கல் பிரச்சாரத்துக்கு ஃபேமஸான ஒரு நபர் தானே.
என்னாச்சு?
என்னாச்சு?
ஒன்னாவிலேயே அதுதான் சொல்றேன், ஜெயிச்சாங்க. ஓகேங்களா? அதை வச்சுட்டு எவ்வளோ நாள் ஓட்ட முடியும்னு இருக்கு. அடுத்த எலெக்ஷன்ல அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு தோக்க போறோன்ட்டு. நீங்க அவங்க, நான் தான் சொல்லியிருந்தேன், இந்த விஷயத்தை நம்ம இன்டர்வியூ தான் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். திமுகவோட பொதுக்குழு நடந்தது மதுரையில்.
ஆமா,
அங்கே உக்காந்தவங்க எல்லாம் தூங்கி வந்துட்டு இருக்காங்க. ஒரு முதலமைச்சர் பேசுற, தன் கட்சி தலைவர் பேசுறான்னு ஒரு ஆரவாரம், ஐயா நாங்கள் தான் நம்ம தான் ஜெயிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு பரவசம் இருக்கும் நம்ம. ஓகேங்களா? எல்லாம் வந்து பேசு சாமி அப்படின்னு ஒரு தூங்கி வஞ்சின்னு ஒரு கோமா மோட்லேயே இருந்தாங்க. நான் அதை எதிர்பார்த்தேன், அதை நான் வந்து சொன்னேன். அப்புறம் 2-3 நாள் கழிச்சு பார்க்குறேன் எல்லா பத்திரிகையாளரும் அதே தான் சொல்ல இருப்பாங்க. அப்போது அதுதான் உண்மைன்றது நமக்கு தெரிய வருது. இது இல்லாமல் ஒரு இது வந்திருக்குங்களா, சர்வே எடுத்திருக்காரா ஸ்டாலின், டெல்லி பாம்பேலேருந்து ஒரு கம்பெனி வச்சு எடுத்திருக்காரா, பெண் வச்சு பாம்பேயோட கம்பெனி ஏதோ பேர் சொன்னாங்க.
அந்த பென்னா? ம்
அதில் வந்து பெரிய சீட் வந்து விஜய்க்கு வரதா ரிசல்ட் வந்திருக்கு. 2 டிஃப்ரெண்ட் கருத்து எடுத்திருக்காங்க. அதில் 2 டிஃப்ரெண்ட் கருத்துலையுமே விஜய்க்கு சீட் நிறைய வருது. அதாவது எல்லாருக்குமே தொங்கு பாராளுமன்றம் வரதா ரிசல்ட் வந்திருக்கு.
ம்
ஸோ ஸ்டாலினுக்கு பயம்.
இல்லை, அது பெரிய சீட்டு அப்படின்னா எதிர்கட்சியா அமரும் வகையிலையா இல்லை ஆளுங்கட்சியாவே வர்றதுக்கா?
3 பேர், அதாவது 2 டிஃப்ரெண்ட் சர்வே. ஒரு சர்வேல 90 வந்து ஆக்சுவலாக அந்த கவுண்டே தப்பாக வருது, எப்படி கால்குலேட் பண்ணாங்கன்னு தெரியல. 90 வந்து விஜயநாக்கு வருது, 80 வந்து ஸ்டாலினுக்கு வருது, 70 வந்து எடப்பாடிக்கு வருது. இது மூணுத்தையும் சேர்த்தா 240 வருது. 234 தான் மொத்த சீட். என்ன கால்குலேஷன் எடுத்தாங்கன்னு நமக்கு சரியா தெரியல. இது வந்து ரிசல்ட் அது. ஓகேங்களா? இன்னொரு கால்குலேஷனில் 40 கிட்ட வர மாதிரி சொல்லியிருக்காங்க. Whatever it is, he's a big ஃபோர்ஸ்ன்றது. கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் இன்னும் வந்து ஃபுல் களத்தில் மக்களை நேரடியாக போய் சந்திக்கல, மக்களை வர வச்சு தான் இப்போ வரைக்கும் சந்திச்சுட்டு இருக்காரு. இது வரைக்குமே இந்த நிலைமை. இன்னும் ஒரு வருஷம் டைம்ல என்ன மாதிரி ஒரு அலை வரும்ன்றது புரியுது உங்களுக்கு.
ஓகே. விஜய் அவர்களுக்கு என்ன மாதிரியான இடம் அப்படின்ட்டு அந்த சர்வே சொல்ல வருது? எதிர்கட்சியா, ஆளும் கட்சியா, இல்லை நார்மலாக ஒரு 10 எம்எல்ஏவா, இல்லை வாஷ் அவுட்டா, எப்படி?
வாஷ் அவுட்ன்றது 2 அறிக்கையுமே வாஷ் அவுட்னு வரல. 2 அறிக்கையிலுமே சீட்டு ஜெயிக்கிறாருங்கிறது. ஒரு அறிக்கையில வந்து அவர் தான் லீடிங். அதாவது ஆளுங்கட்சின்றதுக்கு 118 வேணும் மெஜாரிட்டி. இந்த சர்வேல வந்தது யாருக்குமே மெஜாரிட்டி இல்லைன்னு, அதுதான் பிரச்சனை.
ம்
அப்போ தொங்கு பாராளுமன்றம் யாராவது யாரு கூடயாவது கூட்டணி போகணும். நான் இதை வந்து ஆரம்பத்தில் பிஜேபி ஏடிஎம்கேக்கும் தாவேக்கும் கூட்டணி இருக்குமான்னு என்கிட்ட முதல்ல யாரோ என்கிட்ட கேள்வி கேட்கும்போது நான் அதை சொன்னேன். இன்னைக்கு அது பாசிபிள் இல்லை. மேபி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ரிசல்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மேபி பாசிபிள் இருக்குது. ஏடிஎம்கே வந்து பிஜேபி கைட்டி விட்டுட்டு ஏடிஎம்கேவும் டிவிகேவும் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அன்னைக்கு யார் சீட்டில் லீடிங்காக இருக்கோ அவங்க ஆட்சி அமைப்பாங்க அப்படின்றது நான் ஃபஸ்ட்டு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்தது. இன்றைக்கும் அதே ஸ்டாண்டில் தான் நான் இருக்கேன்.
அந்த ஸ்டாண்ட்ல ஒரு கேள்வி வருது, யாரு சிஎம்?
அதான் யாரோட சீட் அதிகமாக இருக்கோ, யாருக்கு சீட் அதிகமாக இருக்கோ, யார் அதிகமாக, எனக்கு தெரிஞ்சு விஜயநாத் தாங்க சீட் அதிகமாக வரும். ஏன்னா எடப்பாடியாருக்கும் வந்து பெருசாலாம் விக்டரி கிடைக்காத மாதிரி தெரியல. பிஜேபி கூடயும் ஒன்றும் பெருசாக ஜெல் ஆகலை. அதுக்கு தான் எடப்பாடி இத்தனை தூரம் வந்திருக்காரு. பீகாரில் எலெக்ஷன் வச்சுட்டு இங்கே வராருன்னா ஒட்டலை எதுவும் பண்ணலன்னு பாமக உள்ளே இருக்க பார்க்குறாங்க, அவங்க அடிச்சிட்டு இருக்காங்க. அவர் அடிச்சு தொத்திட்டார். என் கட்சி வேலையை நான் பார்த்துக்கிறேன், நீ வெளியே போன்ட்டார். எடப்பாடி மாதிரி மாட்டிக்கல அவர். அன்புமணியோட சிக்கல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. ராம்தாஸ் வந்து பழந்துன்னு கொட்டை போட்டவருங்க, ஓகேங்களா. அன்னைக்கு இருந்த ஏஜில் இருந்த பெரிய லீடர்ல அவர் ஒருத்தர் தான் இன்னைக்கு உயிரோடு இருக்கார். பல கதையை பார்த்தவர் அவர். அவர் கட்சியை அவர் பார்த்துப்பார்.
இப்போ இவ்வளோ ஒரு விஷயம் சொல்றீங்கல்ல, இன்னைக்கு திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் எம்பி எம்எல்ஏ கூட்டம் வந்து நடந்திருக்கு.
நம்ம இதை பேசணும். என்ன சொன்னார்னா, அவர் மீட்டிங்கில் பொதுக்குழுவில் நான் உங்க எல்லாரையுமே நேரில் அறிவாலயத்தில் சந்திக்கிறேன்னு நான் அப்பயே சொன்னேன்.
வயது முதிர்வுன்னு இல்லை, வயது முதிர்வுன்னு கூட இதை வச்சுக்கலாம்.
இல்லை நான் அப்பயே சொன்னேன். என்ன சொன்னேன்னா, அதிகபட்சம் மாவட்ட செயலர் பார்ப்பாருன்னு. நான் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணல, நேரில் சந்திப்பாருன்னு நினச்சேன். அதுவும் ஆன்லைன் மீட்டிங், ஓகேங்களா. என்ன எப்பவும் போல் அவங்க பாட்டுன்னு ஆன்லைனில் இருப்பாங்க, இவர் பாட்டுன்னு கேமரா பார்த்து.
இல்லை, அதுல ஒன்றும் தவறு இல்லையே. கம்யூனிகேஷன் எதுல நடந்தா என்ன?
இல்லைங்க, கம்யூனிகேஷன் டூ வேவாக இருக்கணும். இப்போ மெயின் வந்து இவங்களை ஏன் வந்து தொண்டர்களை போய் பார்க்கணும்? எனக்கு வந்து அவர் பார்க்காம இருக்கிறது நல்லதுன்னா நான் சொல்லுவேன். பட் ஏன் பார்க்கணும்னா, தொண்டர்களையோ கட்சி நிர்வாகிகளும் பார்க்கும்போது கட்சியில் இருக்கிற பிரச்சனையும் தெரியும், மக்களோட என்ன நிலைமை என்னன்றது நமக்கு புரிய வரும், எந்த மாதிரி உபயோகங்கள் வகுக்கணும், எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு. மேலே உட்காந்துக்கிறவங்களுக்கு எல்லாமே தெரியணும்னா இவங்க மூலியமாக தான் தெரிஞ்சவங்க. என்னதான் இவங்க வந்து உளவுத்துறை அதெல்லாம் வச்சுன்னு இருந்தாலும் இதுதான் ரியாலிட்டி. உளவுத்துறையோட ரியாலிட்டி கிடையாது. சிஎம் சந்தோஷப்படுத்துறதுக்கு அவங்க பதவியை காப்பாற்றுறதுக்காக வந்து ஒரு சில விஷயத்தை மறைப்பாங்க, ஒரு சிலத்தை எக்ஸ்ட்ரா சொல்லுவாங்க, ஒரு சிலத்தை கம்மி பண்ணி சொல்லுவாங்க. ஆனால் கட்சியிலேருந்து வர்றது ஃபேஸ் ஆன், மூஞ்சிக்கு நேராக உண்மை தெரியும். அதை அவர் தெரிஞ்சுக்கணும். இப்பயும் அவர் தெரிஞ்சுக்கிற வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாரு. கட்சிக்குள்ளே ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்குங்க. ஏன்னா வந்து பணம் நிறைய போயிட்டு இருந்ததா பிரச்சனை கிடையாது. மொத்த பணம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிறீங்க, நீங்கள் ஏதோ பார்த்து ஒன்று ரெண்டு அவங்களும் அடிச்சு புடினுங்கிறாங்க, அதுக்கே சண்டை ஓடினுக்குது. அது கேட்டு தீர்த்து வச்சாதான் கட்சி இதாகும். இல்லைன்னா எப்படி வேலை பார்ப்பாங்க? இந்த தடவை என்ன நடக்கும்னு சொல்லிட்டுங்களா? இது வந்த நியூஸ் ஆல்ரெடி 1 லட்சம் கோடி ரூபா வந்து பிரித்து வச்சுட்டாங்க எலெக்ஷனுக்காகன்ட்டு. இந்த தடவை எலெக்ஷனுக்கு பணம் போகிறதுல மேலேருந்து 2000 கொடுக்க சொன்னால் இதுக்கு நேரில் இருக்கவங்களுக்கு ஒரு 500 ரூபா கொடுப்பாங்க. மிச்சத்தை இவனுங்க தான் சாப்பிட போகிறாங்க. ஏன்னா இது போன எலெக்ஷனில் செலவு பண்ணது, இந்த 21ல் செலவு பண்ணது வந்து 26க்குள்ளே சம்பாதிச்சான்னு நினச்சாங்க, சம்பாதிக்க முடியல பெருசாக.
போன எலெக்ஷன் 24 21.
இந்த எலெக்ஷனுக்கும் செலவு பண்ணணும். அது எல்லாத்தையுமே இந்த காசுலேருந்து அடிக்க போகிறாங்க. இவருக்கு ஸ்டாலினுக்கு கட்சி ஆளுங்களே துரோகம் பண்ண போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது.
ஓகே, இந்த எம்பி எம்எல்ஏக்கள் அண்ட் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் முதல்வர் அவர்கள் அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய அந்த செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்பி எம்எல்ஏவுக்கு சொன்ன ஒரு அட்வைஸ் அப்படின்னா பொதுமக்கள் வாக்காளர்கள் கூறும் குறைகளை கேட்டு பொறுமையுடன் பதிலளிக்க வேண்டும். திமுக அரசின் திட்டங்களை மக்களுக்கு எடுத்துரைக்க ஒவ்வொரு பூத்திலும் 30% வாக்காளர்களை கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். ஸோ இது இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு பாசிபிளா?
ஆக்சுவலாக பாசிபிள் கிடையாது. ஏன்னா வந்து திமுக, ஏன்னா இவங்க நல்லது செஞ்சிருக்காங்களான்னு கேட்டால் மேலேருந்து ஆரம்பிச்சு வச்சாங்க.
டிஎம்கேக்கே பாசிபிள் கிடையாதா?
ஓகேங்களா? அவங்க வாக்குறுதி எல்லாத்தையும் நிறைவேற்றல, பட் செஞ்சிருக்காங்க. நம்ம சும்மா பாயிண்ட் பிளாங்கெல்லாம் குறை சொல்ல முடியாது. ஆனால் அது கடைசி வரைக்கும் போய் சேரலை. அது கடைசியில் போய் சேராதனால இவங்களால அதை போய் முதல்ல சொல்ல முடியாது. ஒன்று. ரெண்டாவது, TVK பசங்க சின்ன பசங்க, பொறுப்பு கற்றுக்கணுன்ற எண்ணம் இருக்கிற பசங்க, தனக்கு அகங்காரன்றது மைண்டில் ஏறாத பசங்க. ஆனால் திமுக அடிமட்டத்தில் இருக்கிற நிர்வாகிங்க எல்லாருக்கும் அகங்காரம் ரொம்ப ஏறணுங்க. இவங்க போய் அதிக காலில் வந்து ஓட்டு கூட கேட்பாங்க, ஆனால் பொறுமையாக உட்காந்து சரிசமாக உட்காந்து பேச மாட்டாங்க.
ம் ம்
அந்த தன்மையே திமுக கிடையாது.
ம்
ஸோ அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஓகே.
அதனால வந்து அவர் என்னதான் சொன்னாலும் பாதி விஷயம் செய்ய போகிறது கிடையாது. இது முழுசாக நடக்காது, அவ்வளோதான்.
டிவிகேவிற்கு பொது சின்னம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டோம். பொது சின்னம்னா அது என்ன, அது எப்படி எடுத்துக்கிறது?
ஒன்று, அது எதுன்னா, ஒரு பார்ட்டி புதுசாக ரெஜிஸ்டர் ஆகுது அப்படின்னா இவங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு அப்ளை பண்ணணும் சின்னத்துக்காக, எலெக்ஷன் நிற்கிறதுக்காக.
ம்
எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணால் ஆல்ரெடி வந்து எடுத்துக்கிட்ட ரெக்கக்னைஸ் பார்ட்டிக்கு சில சின்னங்கள் கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் ஃப்ரீ சிம்பிள்ஸ்னு சிலது இருக்கும். ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் சிம்பிள்ஸ் மாறும். அது சில டைம் 20 இருக்கும், சில டைம் 200 இருக்கும். அந்த சிம்பிள்ஸ்லேருந்து ஒன்றத்தை சூஸ் பண்ணி கொடுக்கணும். அது பொதுவாக மூணு சாய்ஸ் கொடுப்பாங்க. 10 ஆக்சுவலாக 10 கொடுக்கலாம். அதில் டாப் 3 ப்ரையாரிட்டியை வச்சுப்பாங்க. இந்த அதுலேருந்து ஏதாவது ஒன்றத்தை குலுக்கல் முறையில் சூஸ் பண்ணுவாங்க எலெக்ஷன் கமிஷன். ஸோ பொது சின்னன்றது அது, அதாவது 234 தொகுதியிலும் கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு பொதுவான சின்னம் வேணும். ஆனால் அந்த சின்னத்தை ஃப்ரீ சிம்பிள் வந்து சூஸ் பண்ணுவாங்க. முன்னாடி ஒரு காலத்தில், அதாவது இந்த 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 கட்டளைகளுக்கெல்லாம் வரதுக்கு முன்னாடி நம்மளே சின்னத்தை உருவாக்கி தரலாம். அந்த காலம்லாம் இப்போ மாறி போச்சு. இப்போ நம்மளால ஒரு நம்ம புது சின்னத்தை உருவாக்கி தர அளவுக்கு நிலைமை இல்லை. நம்ம ரெக்கக்னைஸ்ட் ஆகும்போது அந்த ஆப்ஷன் நமக்கு இருக்கு.
ஓகே. கடமைக்கு உறுப்பினர்களை சேர்க்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு வந்து அட்வைஸாக வந்து கொடுத்துருக்கு.
அப்போது உள்ள ஏதோ நடந்திருக்கு. அதாவது என்னன்னா, இப்போ எல்லாமே டிஜிட்டல் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஃபேக் நம்பர்ஸ் போட்டு எக்ஸ்ட்ரா ஒரே உறுப்பினருக்கு 2 ஐடி கார்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்குதுன்றதை மேலே இருந்து தெரிஞ்சிச்சு. முன்னாடி டிஜிட்டலைஸ் இல்லாத காலம், அப்போ கண்டுபிடிக்க முடியல, இப்போ தெரிஞ்சிச்சு. ஸோ அதை சொல்கிறார். இவங்க மேலேருந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க. இவங்க யாருங்க போய் சேர்ப்பாங்க? ஆல்ரெடி கட்சியில் இருக்கிற நிர்வாகிங்க, அதாவது வேலை செய்கிற தொண்டர்கள், அவங்களோட பசங்க வீட்டில் இருக்கிறவங்க வரைக்கும் போட்டாங்க இவங்க. இதுக்கப்புறம் யாரை போய் சேர்ப்பாங்க? அதாவது திமுக ஒரு புது கட்சி, ஒரு ஃப்ரெஷ் ஃபோர்ஸ் இருக்குன்னா போய் சேரலாம்னு நினைப்பாங்க. ஃப்ரெஷ் ஃபோர்ஸும் கிடையாது. ஒன்றுங்க இவர் உதயநிதி வந்து ஒன்றும் பப்பு வேவலை. இன்னைக்கு விஜயனா மாதிரி ஒரு ஆள் இருக்கும்போது அரசியலுக்குள்ள புதுசாக வரணும்னு நினைக்கிறவங்க வந்து விஜயநாயிட்ட போவாங்களா, இவங்ககிட்ட போவாங்க? ஊழல் பண்ணவங்க, அதாவது சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க வேணா போகலாம். அதை தாண்டி உண்மையிலே அரசியல் நல்லது நடக்கணும், மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக திமுக பக்கம் போக மாட்டாங்க. அவங்க ப்ரெஷர் பண்ணுறாங்க, இவங்க மேலேருந்து டார்கெட்டை முடிக்கணுமேன்றதுக்காக ஒரு டம்மி இது செய்கிறாங்க. அதோட வெளிப்பாடு தான் அது. அப்போ ஒரு தோல்வியை கொஞ்சம் கொஞ்சமாக ஒத்துக்க ஆரம்பிக்கிறார். அவரோட பேச்சுலேருந்தே அந்த பயம்லாம் புரியுது நமக்கு.
ஓகே. உள்ள ஏதோ நடந்திருக்குன்னா என்ன நடந்திருக்கு? அதாவது ஃபோர்ஸா அப்படின்னு இல்லாமல் கண்டிப்பாக ஏதாவது தலைவர் வந்து நிர்வாகிகளுக்கு ஏற்ற ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரா? இல்லை நிர்வாகிகள் ஒழுங்கினமான முறையில் ஏதாவது நடந்திருப்பாங்களா? இல்லை பர்டிகுலர் மாவட்டத்தை ஏதாவது டார்கெட் பண்ணி பேசுகிறாங்களா? கடமைக்கு உறுப்பினர்களை சேர்க்க வேண்டாம் அப்படின்னா உதயநிதி அவர்கள் இளைஞரணி செயலாளராக சேரும்போது ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ஃபர்ஸ்ட் ஒரு டாஸ்க்கு அசைன்மெண்ட் எப்படி வேணாலும் சொல்லலாம், இத்தனை லட்சம் இளைஞரணி ஆட்களை நீங்கள் வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை கொடுத்து தான் கட்சிக்குள்ளே இளைஞரணி செயலாளராக நியமிச்சாங்க. அந்த டார்கெட் அப்படிங்கிறது 2019 ஜாயின் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். 2 வருஷத்துக்குள்ள இந்த டைம், அதாவது ஒரு 10 லட்சம் 15 லட்சம் நியமங்களை நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணதான் வந்து உதயநிதி அவர்களே பல செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொன்னாங்க.
19
இங்கே கடமைக்கே கட்சியினுடைய உறுப்பினர்களை நீங்கள் வந்து சேர்க்க வேண்டாம் அப்படின்னா அப்போ கடமைக்கு செய்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு
அது செஞ்சனால்தான் அந்த பதிலே வருதுன்ற நான். அவர் பையனா இருக்கட்டும், இல்ல இல்ல இது நடந்திருக்குன்னு நான் ஷூரா சொல்றேன்.
அப்படி பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது கூட சொல்லியிருக்கலாம்ல.
இது நீங்க சொன்ன எக்ஸாம்பிள் அவரே செஞ்சது தான். அவர் வந்து டைரக்டா போய் யார்கிட்டயும் போயிட்டு உறுப்பினர் சேர்க்கிற இடத்துல இவர் இன்டர்ன் வந்து அதே தான் பசங்கிட்ட அவரோட கட்சி நிர்வாகிட்ட சொல்லி என்ன நடந்ததுன்னு அந்த டைம்ல நீங்க சொல்ற அதே பேர், அதாவது என்ன சுச்சுவேஷன்னா வந்து ஏடிஎம்கே வந்து 1.5 கோடி தொண்டர்கள்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
இவங்க 1 கோடி கூட அனௌன்ஸ் பண்ணல. ஸோ இவங்களுக்கு ஒரு கில்ட் இருந்தது.
கில்ட்டி.
அதை டேக்கிள் பண்ணுறதுக்காக என்ன பண்ணாங்க, கட்சி நிர்வாகிகளோட வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சேர்த்துட்டாங்க அந்த கவுண்ட்டை கொண்டு வரதுக்காக. அதை அச்சீவ் பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் தான் அந்த டேட்டா எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆனதுக்கப்புறம் தெரியுது, இது டூப்ளிகேட்ஸும் இருக்குது, ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படியே அந்த பசங்க எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து சில பேர் ஓட்டு போடுவாங்க, சில பேர் ஓட்டு போட மாட்டாங்க. பசங்கெல்லாம் வந்து எல்லா பசங்களும் வந்து அவங்க அப்பா சொல்றதே கேட்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. அப்படிலாம் இந்த காலத்துல யாரும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு சில பேர் இருக்காங்க, நம்ம எல்லாருமே சொல்லிட முடியாது. அவங்களுக்கு தோன்ற விஷயத்த அவங்க செய்யறாங்க. ஓட்டு போடுற விஷயமா இருக்கட்டும், ஏதோ அவங்களுக்கு தெரியாமே அவங்க பேரை கொடுத்து இது பண்ணிட்டு டேட்டா வெரிஃபை பண்ணும்போது தெரியுது இல்லையா? இப்போ பூத்துக்கெல்லாம் வந்து ஆள் கமிட்டி பிரிக்கும் போது தெரியும். எப்படி இருந்தாலும் அந்த பூத்துக்கு மெம்பர்ஸ் வச்சு தான் பண்ணணும். இப்போ இவ்வளோ பேர் ஒரு பூத்துக்கே 1000 பேர் தான் இருக்கிறாங்க, எப்படி 1200 அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குல்ல. மொத்த பூத்து நம்மள்தான் அப்படின்னா அப்போ ஓட்டு எவ்வளோ வந்திருக்குன்னு டேக்கிள் பண்ணும்போது தெரிஞ்சிடும். என்னடா ரெஜிஸ்டர் ஓட்டுற மெம்பர்ஸ் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஓட்டு எவ்வளோ தான் வந்திருக்கு அப்படின்னு இந்த டேட்டாலாம் வச்சு தான் அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. அதாவது இதெல்லாம் வந்து ஸ்டாலினுக்கு சொந்த மாதிரி இருக்கும்லாம் நான் இது தெரியல, இருக்கும் இல்லாமலாம் போகாது. ஏன்னா அத்தனை வருஷம் அரசியல் அனுபவம் இருக்கு. அவங்க கிட்ட வேலை செய்யற அத்தனை டீம் இருக்கு. எல்லா ஊர்ல இருக்கிற எல்லா இவங்களும் அங்கதான் இருக்கிறாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜிக் இவங்க எல்லாமே அங்கதான் இருக்கிறாங்க. அவ்வளோ காசு செலவு பண்ணி உட்கார வச்சிருக்காங்க. அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ஸ் தான் அது. அந்த ரிப்போர்ட்ஸோட வெளிப்பாடு அது ஓப்பனா வெளியே சொல்ல போய் அவரோட உள்ள இருக்கிற விஷயங்கள்லாம் வெளியே தெரியுதுன்னு தான் நான் பாக்குறேன்.
ஓகே, இப்போது ஏடிஎம்கேவோட உறுப்பினர்கள் வந்து 1.5 கோடி பேர், டிஎம்கேவில் 1 கோடி கிட்ட பேர் கிட்ட வந்துட்டாங்க. இதுக்கு டஃப் கொடுக்குற வகையில் TVK வரும் நாட்கள் அமையுமா?
அதாவது நம்ம 1 கோடி பேருக்கு மேலே இருக்கிறாங்கன்றது நமக்கு இருக்கிற டேட்டா, இன்னைக்கு இருக்கிற டேட்டா. இது வந்து விஜயனா ஒரு வீடியோ போட்டதுக்கு வந்த டேட்டா. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் மெம்பர்ஷிப் டிரைவ் ஆரம்பிக்கலான்னு பார்த்தாங்க. பட் அதை ப்ரொசீட் பண்ணலை. ஏன் ப்ரொசீட் பண்ணனா, விஜய் அண்ணாவோட கல அரசியலுக்கு போகும்போது அதை எடுத்துக்கலாம், அப்போ ஒரு புது வேவ் உருவாகும், அப்போ சேராதவங்களும் சேருவாங்க, வெயிட் பண்ணி பார்த்துட்டு சேரணும்னு நினைக்கிறவங்க சேரணும், அப்போ அந்த வேவை கொண்டு போவோம், அப்போ இது பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஏடிஎம்கே dmk எல்லாம் தாண்டிடும் ஜி. ஏடிஎம்கே dmk எல்லாம் இருக்கிற ஓட்டர்ஸில் இது அவங்க மெம்பர்ஸில் பழையெல்லாம் டெலீட் பண்ண மாட்டாங்க, சத்து போனவங்களே எவ்வளோ பேர் இருப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது, எல்லாம் ஃப்ரெஷ்ஷு. அவங்கள விட இன்னைக்கு டேட்டுக்கே ஏடிஎம்கே dmk தனித்தனியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு இருக்கிறத விட இன்னைக்கு தொண்டர்கள் TVK தான் அதிகம். அதை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. பேப்பர் வைஸ் நம்மள் தான் அதிகம், களத்துலேயும் நம்மள் தான் அதிகம். அவங்களது களத்தில் இருக்கிற மாதிரி காட்டிப்பாங்க, பேப்பரில் அதிகமாக இருக்க மாதிரி காட்டிப்பாங்க. ஆனால் நிஜத்தில் அப்படி கிடையாது. ஏன்னா எல்லா ரெண்டு விஷயம், ஒன்று டூப்ளிகேட் டேட்டாஸ் இந்த மாதிரி விஷயம்லாம் இங்கே அப்படி கிடையாது. ஓட்டர் ஐடி இருந்தால் தான் வந்து மெம்பர்ஷிப்பே ஆக முடியும். ரெண்டு ஓட்டர் ஐடி ஒரே டைமில் ஃபீட் பண்ண முடியாது. ஒரே ஓட்டர் ஐடி ரெண்டு தடவை. அவங்க இதில் பழைய டேட்டா எடுத்திருக்க மாட்டாங்க. இங்கே பழைய டேட்டான்னு ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி களத்தில் அவங்க வந்து என்னதான் எலெக்ஷன் நேரத்தில் ஃபோர்ஸாக வேலை செஞ்சாலும் போன அனுபவத்தை வச்சு இப்போ இந்த மாதிரி சம்பாதிச்சிக்கணுன்ற ஒரு மென்டாலிட்டி நம்ம பேசுகிறோம் இல்லையா, கீழே இருக்க நிர்வாகிகிட்டலாம் பேசும்போது நமக்கு தெரியுது, ஓ ஒன்றுமே சம்பாதிக்க வரல, கெட்ட கெட்ட வார்த்தை திட்டுறாங்க, ஓகேங்களா, வேலையே திட்டுறாங்க, கூச்ச விடாம திட்டுறானுங்க, ஓகேங்களா. அப்போது தெரிஞ்சிச்சு இந்த வாட்டி காசு வரும்போது வெயிட்டாக காசு பார்த்து செட்டில் ஆயிடணும் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு.
ஓகே ஓகே பிரதர், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.